சரி, இன்றைய முதல் செய்தியாக அண்ணா பல்கலைக்கழகம் இன்ஜினியரிங் காலேஜ், அந்த காலேஜுக்குள்ள கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் வந்து இயங்குகின்றன. அதுல 310 கல்லூரிகள் தன்னாட்சியோட அட்டானமஸா இல்லாம இயங்க முடியாம அண்ணா பல்கலைக்கழகத்தோட அவங்க என்னென்ன செமஸ்டர், அவங்க என்னென்ன சிலபஸ் கொடுக்குறாங்களோ அந்த செமஸ்டர்களை தான் வந்து அவங்களும் எழுதுறாங்க. இதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு 56 கல்லூரிகள் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் இப்போ நடந்த தேர்வுல வெறும் 20% அவ்வளோதான் அதை தேர்ச்சி விகிதமே இருக்கு. அதுலேயும் 2 கல்லூரிகளில் ஒருத்தர் கூட பாஸ் ஆகலை அப்படின்ற ஒரு பிரச்சனை இப்போ வந்து வந்திருக்கு. இன்ஜினியரிங்னாவே ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் அப்படின்னு ஒரு கிரியேஷன் இருந்த இந்த காலகட்டத்தில் இந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமாக போயிட்டு இருக்கா இந்த இன்ஜினியரிங் படிப்புகள்? அதை பற்றி உங்களுடைய பார்வை?
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுதே இன்ஜினியரிங்னா ஒரு மாஸ் அப்படின்னு சொன்னீங்க. அதாவது சாதாரணமாக பொது வழியில் பேசும் பொழுது என்ன சொல்லுவாங்க, இந்து மதத்தில் தான் வந்து வர்ணாசிரமம் இருக்குது, ஜாதி இருக்குது, மேலோர் கீழோன்லாம் இருக்குது, கீழே இருக்கிறவங்கள ஒரு மாதிரியாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு. நீங்கள் இந்த படிப்பு விஷயத்துலேயே பார்த்தீங்கன்னா கூட அப்படி தான் இருக்குது. நான் கல்லூரிகள்லாம் நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், BSc maths, BSc chemistry, physics இந்த மாணவர்களெல்லாம் ஒரு மாதிரியாக தான் ஆசிரியர்கள் ட்ரீட் பண்ணுவாங்க. பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷ் ஆன பீட்ரு அப்படிங்கிறது மாதிரி அதை தனியாக பார்ப்பாங்க. அதில் BA history, BA Indian culture, geography, BA அந்த பிஎஸ்சியில் படிக்கிறவன், ஜுவாலஜி படிக்கிறவன், மற்ற மற்ற பாட்டனி இவங்களெல்லாம் வந்து ஏதோ வேற்றுக்கிரக வாசிகள் மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு இது. நீங்கள் மாசுன்னு நீங்கள் சொல்கிறதுனால அதோட எல்லா கல்லூரிகள்லேயும் அந்த பார்வை இருக்கிறது.
கண்டிப்பா அந்த பார்வை எல்லா கல்லூரிகளும் இருக்கு.
ஆனால் இப்பொழுது இந்த முடிவுகள்லாம் பார்க்கும் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி ஒரு மாசெல்லாம் இல்லை அப்படின்னு. அவனுக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குது, போய் இன்ஜினியரிங் படிச்சுட்டான், அவன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வரப்போகிறானா அப்படிங்கிறது தெரியுது. பல மாணவர்களும் பார்க்கலாம், 20, 25ன்னு அரியர் வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தோம். இன்னும் அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது தான் இந்த கோவிட் காலம் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் வந்து வீட்டிலேருந்து ஆன்லைனில் அந்த எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொன்னப்போ பல பேர் அரியர் வச்சுருந்தவங்களாம் கிளியர் பண்ண அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். அது ஒரு ஜாக்பாட் அவங்களுக்கு கிடைச்சது. இப்போ நீங்கள் அதில் சொல்லும் பொழுதே சொன்னீங்க, தன்னாட்சி கல்லூரிகள் நீங்களாக, அதாவது 310 கல்லூரிகள் தன்னாட்சி இல்லாமல் இருக்குது. இப்போ பல கல்லூரிகள் தன்னாட்சிக்கு வருவதற்கு காரணமே கூட என்னென்னா, அண்ணா யூனிவர்சிட்டியுடைய இந்த கொஸ்டின் பேட்டர்ன் கொஞ்சம் டஃப்பு அப்படிம்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய அந்த கரெக்ஷன்ஸு இது பண்ணுறது, அவங்களுடைய தேர்வு தாள் அவங்க தயார் பண்ணுறதாக இருக்கட்டும், திருத்துறதாக இருக்கட்டும், அதில் சில இது பேப்பர் சேசிங் அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் பைசா கொடுத்து ஒரு சில இடங்கள்ல நடக்கும், அது ஒரு பக்கம் நடந்தால் கூட இன் ஜென்ரல் அண்ணா யூனிவர்சிட்டியோடைய இந்த கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பு அப்படின்னா. ஆனால் இந்த தன்னாட்சி உறுப்பு காலேஜ்லாம் என்னம்னா இவங்களே செட் பண்ணுவாங்க, அவங்கள ஈஸியாக பசங்களை பாஸ் பண்ண வச்சுருக்கா, அது ஒரு குரூப், அது ஒரு கோல்மால், அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி 2 காலேஜில் ஒரு பையன் கூட பாஸ் பண்ணல.
ஆமா
இப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சர்டைன் காலேஜில் வந்து 90%க்கு மேலே இருக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் இருக்குது.
ஆமா
அதற்கு பிறகு 70லேருந்து 90, 80% இருக்கக்கூடிய சில கல்லூரிகள், அப்புறம் 40லேருந்து 60 அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் இருக்குது.
கல்லூரிகள் ஐ
அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்கிறது மாதிரி 56 கல்லூரிகள் 20% மாணவர்கள் தான் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்குது. சாதாரணமாகவே இங்கே தமிழகத்தில் வந்து 2 அரசியல் கட்சிகளுமே தகுதி அப்படிங்கிறத பற்றி கவலைப்படுவதே இல்லை. மாணவர்கள் தகுதி அப்படிங்கிறது இந்த கல்லூரிகளுக்கு துணைவேந்தராக நியமிக்கக்கூடியவர்களை பற்றியே இவங்க தகுதியை பற்றியே இவங்க கவலைப்படுவதில்லை. அதுக்கே காசு வாங்கிட்டு தான் பல நேரங்களில் அப்பாயின்மெண்ட், அதாவது வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்ணுறது இருக்கிறத பார்க்குறோம். அப்பொழுது தமிழக ஆளுநராக வந்த பன்வாரிலால் புரோஹித் வரும்பொழுது தான் இந்த வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டை வந்து வேறு விதமாக அவர் கொஞ்சம் சரி பண்ணணுங்கிற முயற்சி எடுத்தார் அப்படின்னா, பிறகு அவர் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னார்கள்னு பார்த்தோம்.
ம்
ஆனால் ஏற்கனவே ஒரு ஆஃபீஸராக, ஐபிஎஸ் ஆஃபீஸராக உளவுத்துறை இது போன்ற இதிலெல்லாம் பணியாற்றுறதுனால அரசியல்வாதிகள் எப்படி செயல்படுவார்கள் என்பதை சூட்சமத்தை தெரிந்த RN Ravi இருக்கிறதுனால அவர் மீது அவர் வந்து சனாதனி, அவர் RSSஇன் பிரச்சாரகர் அப்படின்னு வேணா அவரை நீங்க சொல்லலாமே தவிர வேறு எந்த விதமான குற்றச்சாட்டும் உங்களால் சொல்ல முடியல. இவங்களுடைய பப்பு இங்கே வேக மாட்டேங்குது. அவர் வந்து இந்த துணைவேந்தர்கள் நியமனம் அதில் இந்த ஊழல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அதனால தான் வந்து ஆளுநர் பதவின்னே ஒன்று இருக்கக்கூடாது, விசி அப்பாயின்மெண்ட்டே வந்து முதல்வர் தான் போடணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தமிழக அரசு கொண்டு வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆசிரியர் அப்பாயின்மெண்ட்டில் வெஸ்ட் பெங்கால், அதாவது தமிழகம் எப்படி எதிர்பார்க்குதோ கேட்குதோ, இந்த திராவிட மாடல் அரசு எப்படி கேட்குதோ அதே தான் வெஸ்ட் பெங்கால் அரசும் கேட்குது. நான் தான் வைஸ் சான்சலர் நியமிப்பேன் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. அவங்க இந்த ஆசிரியர்கள் நியமனத்தில் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ தான் கோர்ட்டு சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்தோம். அதே போல் இங்கே தமிழகத்திலையும் இந்த எஜுகேஷன், இந்த கல்வியில் தரம்ங்கிறது ஒன்று இருக்கக்கூடாதுன்னே கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்கிற பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10th result வந்திருக்குது.
ஆமா
ஒரு 4 நாளைக்கு முன்னால் 12th result வந்தது.
12th
அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாணவர்கள் பாஸ் பண்ணியிருந்தா கூட அரசு பள்ளியில் தான் பெரும்பாலான பள்ளிகளில் தேர்ச்சி விகிதம் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆதி திராவிடர்கள் நல பள்ளி, அவங்க நடத்தக்கூடிய பள்ளி, ஒரு சில கிராமங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியுடைய தேர்ச்சி விகிதம் இதெல்லாம் குறைவாக இருக்குது. ஆனால் தனியார் பள்ளிகளுடைய தேர்ச்சி விகிதம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அந்த தேர்ச்சி தான் தங்களுடைய தேர்ச்சிங்கிறது மாதிரி இவங்க மாறுதட்டுவாங்க. ஏன்னா நடத்தக்கூடிய பெரும்பாலான பிரைவேட் ஸ்கூல் எல்லாம் அரசியல்வாதிகள் நடத்தக்கூடியது தான். ஆகவே அரசு நடத்தக்கூடிய பள்ளியிலே இவங்கள் கவனம் செலுத்தாமல் இவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளுடைய, அதனால தான் பார்த்தீங்கன்னா சாதாரண அரசு பள்ளி மாணவன் ஹிந்தி படிக்கக்கூடாதும்பா. ஆனால் அந்த அரசியல்வாதி நடத்தக்கூடிய பள்ளி அதில் வந்து ஹிந்தி தான் பிரதானமாக இருக்கும், ஃப்ரெஞ்சு இருக்கும், சன்ஸ்கிரிட் இருக்கும். அங்கே நீ இங்கிலீஷில் தான் பேசணும், தமிழில் பேசினா ஃபைன்லாம் போடுவாங்க. இப்படியான ஒரு இது இருக்குது. அதற்கு பிறகு இந்த திறமை கல்வி தரம் அப்படிங்கிற வரப்ப ஐஐடியையும் உங்க குற்றம் சாட்டுவாங்க. பாருங்க, இங்கே முற்பட்ட வகுப்பினர் தான் அங்கே பாஸ் பண்ணுறது மாதிரி வச்சிருக்கிறாங்க. சாதாரண ஆள், அதாவது சாதாரண ஆள் பாஸ் பண்ணணுங்கிறதுக்காக கல்வித்தரம் குறைந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கு, அதாவது அந்த கல்வியிலே அரசியலை கலப்பதனால தான் இந்த கல்வித்தரம் குறைவதற்கு காரணம். குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் அந்த ஸ்டாண்டர்டு, அந்த சிலபஸ் ஸ்டாண்டர்ட்லாம் பார்த்தா பீகார் போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டர்டு தமிழகத்தில் இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால தான் நிறையா நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெரிய போட்டித் தேர்வுகளில் மிக எளிதாக கிராக் பண்ணிட்டு வராங்க. ஒரு காலத்தில் பீகாரை வந்து மிக பின்தங்கிய மாநிலம் என்று சொன்னோம்.
ஆமா
ஆனால் இப்போ போட்டித் தேர்வில் அவங்க, ஏன்னா ஹிந்திலையும் எழுதலாம், இப்போ தான் ரீஜனல் லாங்குவேஜ்லையும் எழுதலான்னு தான் வந்துருச்சு. ஹிந்திலையும் எழுத போகிறான், இங்கிலீஷ்லையும். உனக்கு ஹிந்தியும் இருக்கிறதுனால அதே நேரத்தில் சிலபஸ் அவனுக்கு வந்து அட்பார் வித் சிபிஎஸ்சியோ இல்லை நேஷ்னலில் இருக்கக்கூடிய கரிக்குலமில் இருக்கக்கூடிய அந்த சிலபஸ் இருக்கிறதுனால அவனால் ஈஸியாக கிராக் பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், இங்கே ஒரு தனியார் கல்லூரி, மிகப்பெரிய கல்லூரி விஐடி, அதில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த அளவுக்கு அவங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கல்வித்தரம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. மாறாக நம்ம ஒரு காலத்திலே கொடிநாட்டிய தமிழக மாணவர்கள் வந்து இப்பொழுது அந்த கல்வித்தரம், அதாவது கல்வித்தரம் இவர்கள் அரசு செய்த குற்றத்தினால இப்போ மாணவர்கள் அதற்கு பலிகடாக்கப்படுகிறார்கள். அதனால தான் சாதாரணமாக மாணவருக்கு டெக்னிக் தெரிஞ்சால் அவன் ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடுவான். ஆனால் அவனுடைய தன்னம்பிக்கையை குலைக்கும் விதமாக தான் நீட்டு நாங்கள் எடுத்துருவோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு அவனை சொல்லி சொல்லி அவன் அது இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா மாணவர்கள் நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகி எழுதிட்டு வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப கேஷுவலாக இருக்காங்க. நான் போன முறை என்னால் இப்போ நான் நினச்ச மார்க் எடுக்க முடியல, இந்த தடவை நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், நல்லா எழுதியிருக்கேன், நீட்டு இருந்தாதாங்க என்ன மாதிரி சாதாரண ஆள்லாம் டாக்டர் ஆக முடியும்னே பல பேர் சொல்கிறத பார்க்குறோம். ஆகவே சாதாரண ஆட்கள் எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணணும்னா நீட் தேர்வு தான் முக்கியம் அப்படிங்கிறத மாணவர்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த சாதாரணவன் மருத்துவனாக ஆகிவிடக்கூடாது என்ற எண்ணம் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் இந்த நீட்டை வைத்து அரசியல் செய்கிறார். ஆகவே இந்த கல்வித்தரம் குறைவதற்கு காரணமே அரசியல் கட்சிகள் தான், அரசு தான் அப்படிங்கிறது தெளிவாகுது. இப்போ பாருங்க, இப்போ வந்த ரிசல்ட்டில் தமிழில் 8 பேர் தான் சென்டம் எடுத்திருக்கான்.
ஆமா,
சாதாரணமாகவே மொழி பாடங்களில் சென்டம் எடுக்கிறது கஷ்டம். ஆனால் இப்போ சமீப காலத்தில் நிறையா இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லையும் சென்டம் வாங்குறாங்க. ஆனால் இந்த முறை 8 பேர் தான் வாங்கியிருக்கிறான். ஏன்னா பல பேருக்கு இங்கே தமிழ் எழுத படிக்கவே தெரியவில்லை என்கிறது மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதையும் காட்டுகிறது.
தெரியாது.
அதோடு சேர்த்து தான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய சாதனையாக நாம் பார்க்க முடியும்.